வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு Seth Rollins, Becky Lynch, C M Punk, A J Lee segment உண்மையிலேயே அனல் பறந்தது. உண்மையிலேயே நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்தது. சரி வாங்க, இந்த செக்மெண்ட்டில் இவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் பூரா ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா beckey Lynch and Seth Rollins இவங்க ரெண்டு பேரும் தான் வராங்க. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கையும் ஏஜேலியையும் ரொம்பவே புகழ்ந்து பேசுறதுனால கடுப்பாயிட்டாரு. ஏ மக்களே, நீங்கள் என்ன ஒரு ஸ்டுப்பிட்டோடைய பேரை இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கீங்க? நான் வந்து இந்த இடத்துல ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன், என் பொண்டாட்டி ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். எங்களை நீங்கள் வந்து பெருமைப்படுத்துறதை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய சிஎம் பாங்கை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. அவன் என்கிட்ட வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தோத்தவன், அதை மறந்துடாதீங்க. நான் இந்த இடத்துல ஒரு லாங்கஸ்ட் ரெஜிம் ஹெவி வெயிட் சாம்பியனாக இதுக்கு முன்னாடி இருந்திருக்கிறேன், கரண்ட் சாம்பியனாக இருந்திருக்கிறேன். என் மனைவி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். நாங்கள் வின் பண்ணாத ரசல்மினியா இருக்குதா? நாங்கள் வின் பண்ணாத ஈவெண்ட் இருக்குதா? நாங்கள் வின் பண்ணாத டைட்டில் இருக்குதா? நாங்கள் கிட்டத்தட்ட இந்த டபிள்யூபிள்யூ டேக் ஓவர் பண்ணி வச்சுருக்கிறோம். சிஎம் பாங்கால் இந்த டபிள்யூ பக்கமே வர முடியாத அளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு டேக் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் சிஎம் பாங்கை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே அவன் ஒரு கோழை. அந்த கோழையோட பேரையே கோழை கோழைன்னே நீங்கள் கூப்பிடுங்க, பெஸ்ட்டுன்னெலாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பாங் பேச beckey லிஞ்ச் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு aj lee மற்றும் சிஎம் பாங் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஹலோ எவ்ரிபடி, நீங்கள் எல்லாருமே என்ன புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. மக்கள் மத்தியில் இந்த பங்குக்கும் ஏஜேக்கும் எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் இப்போ வந்து பேச்சுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம். சரி, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நான் யாருக்கிட்ட பேசுகிறது? உங்கள் ரெண்டு பேரில் டீம் லீடர் யார்? ஃபஸ்ட்டு ஆம்பளை யார்? ஏன்னா beckey லிஞ்ச் வந்து தான் தான் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீயும் மேனுன்னு சொல்கிற. உண்மையிலேயே மேன் ஜோடியை நான் இன்றைக்கி தான்ப்பா பார்க்கேன். ஒரு ஆண்கள் ஜோடியாக இணைந்து நிற்கிறத நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். உங்கள் ரெண்டு பேரில் நான் யாரை பார்த்து ஆம்பளைன்னு சொல்ல, இல்லை யாரை லீடர்னு சொல்லிட்டு நான் பேச? சரி நீங்களே சொல்லுங்களேன், உங்களை யார் ஆம்பளை, நான் யாருக்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத. அதே மாதிரி இந்த இடத்துல மக்கள் எல்லாருமே வந்து multiple time world heavyweight champion நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உன்னை விட அதிகமாக நான் டைட்டில் இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் வின் பண்ணியிருக்கிறேன். உன்னை விட அதிகமான நாட்கள் நான் டைட்டிலையும் வச்சுருக்கிறேன். Best in the world C M Punk அப்படிங்கிறது நான் எனக்காக பண்ண விஷயம் இல்லைடா. இந்த மக்கள் நான் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு கொடுத்த பேர். உனக்கு என்ன பேர் கொடுக்குறாங்க தெரியுமா? ஹுக்கிங் ரோலன்ஸ். இந்த ஷோ ஆரம்பிக்கும் போது நீ உன்னுடைய மனைவியுடைய தீம் மியூசிக்கில் வந்தல்ல, அப்போ எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? நல்ல வேலைடா இவன் இந்த கேவலமான தீம் மியூசிக்கில் வரலன்னு தோணுச்சு.
ஏய் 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 பாங்க், நீ எல்லாம் பேசாத. ஏன்னா நீ என்ன சமாளிக்க முடியாமல் உன் பொண்டாட்டிக்கிட்ட உதவி கேட்டவன். உன் பொண்டாட்டி என்ன ரெஸ்லிங் கெரியரில் ஒரு டாப் லெவலில் என் மனைவி மாதிரி இருந்தாளா? இல்லைல்ல. வீட்டில் வெறும் க்ரையான்ஸ் எடுத்து வரைஞ்சிக்கிட்டு புக்கிங் லோடிங் பண்ணிவிட்டு புக்கை விற்றுட்டு இருந்தவ தானே. அவளை நீ என் மனைவிக்கு எதிராக கூட்டிகிட்டு வந்திருக்கிற. அது மட்டும் இல்லாமல் என் மனைவி செய்த சாதனையை உன் மனைவி செஞ்சிருக்காளா? கண்டிப்பாக கிடையாது. ஸ்ட்ராங்கில் கண்டிப்பாக கிடையாது. இந்த இடத்துல சின்ன பசங்கள்லாம் வந்து ஸ்கூலில் குழந்தைங்க அடிச்சிட்டா மிஸ் மிஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி என் மனைவி கிட்ட அடி வாங்க வந்த நீ வலி தாங்க முடியாமல் உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்க. ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஸ்டூபிட். இது ஒரு ஸ்டூபிட். இந்த பங்கு மட்டும் இல்லை, அவனுடைய மனைவியும் ஸ்டூபிட் தான் beckey. இவங்க ரெண்டு பேருமே வேஸ்டானவங்க. பத்து வருஷமாக ரெஸ்லிங் கெரியரை விட்டுட்டு வீட்டில் உட்காந்து புக்கையே எழுதியிருக்காவுன்னா பாரு. அந்த புக்கு எழுதி எழுதி பேஜே தீர்ந்துருக்கும். ஆனால் இவங்க இன்னும் கதை எழுதிக்கிட்டு இருக்கிறார்கள். சரித்திர கதைகள், சரித்திரம் பேசும் கதைகள். ஏஜே, நீ விற்கிற புக்கெல்லாம் போனி ஆகுதா? காசு வருதா? இல்லாட்டா காசு வரலன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துக்கு மீண்டும் ரெஸ்லிங் கெரியருக்கு வாரேன்னு சொல்லிட்டு வந்தியா? உண்மையிலேயே இந்த மக்கள் எல்லாருமே ஒன்றைத்தான் விரும்புகிறாங்களா? அண்ட் உன்னுடைய ஸ்டூபிட் இடியட் ஹஸ்பண்டை யாராவது இங்கே நேசிக்கிறாங்களா? இல்லை டவுட்டு. ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு டவுட் இருந்தது. உங்கள் ரெண்டு பேருடைய ரெஸ்லிங் கெரியரில் யார் வந்து தன்னுடைய கெரியரை அவங்களே விட்டு கொடுத்தாங்க? பங்கு அவனுடைய ஈகோனால் விட்டு கொடுத்தான். நீ உன் ஈகோ ஹஸ்பண்டு உன்னை டார்ச்சர் பண்ணதுனால உன் கெரியரை விட்டுட்டியா? உண்மையிலேயே உன் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டார்ச்சர் தானா? ஓ thank you thank you thank you. நீங்கள் நல்லாவே பேசுனீங்க. நீங்கள் என் புக்கை பற்றி பேசுனீங்க, ரொம்ப நன்றி. நான் இத்தனை வருஷமாக புக்கு எழுதிட்டு தான் இருந்தேன். ஒரு புக்கு விற்கிற ஒரு காமிக் ரைட்டராக தான் இருந்தேன். என்னுடைய காமிக் ரைட்டிங் புக்கை கூட நீங்கள்லாம் பார்த்து ரசித்து இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷம். நான் ரெஸ்லிங் கெரியரில் மார்க்கெட் இல்லாமல் இருக்கலாம்ப்பா, ஆனால் என் புக்கை நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ ஒரு பாயிண்ட் விடுவாங்க பாருங்களேன். அதாவது நீங்கள் என்னுடைய புக்கை வந்து நான் ப்ரைவேட்டாக இல்லாமல் எல்லாருக்கும் ரிலீஸ் பண்ணதுனால நீங்களும் பார்த்தீங்க. ஆனால் உங்களுடைய ப்ரைவேட் வீடியோஸ், அதாவது இவங்க ரெண்டு பேரும் அம்மனை குண்டியாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அந்த வீடியோ நான் பார்க்கலப்பா, பார்த்துருந்தா நான் ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த போல போட்டாங்க பாருங்களேன் போடு. இது பர்சனல் லைஃப்பில் பர்சனலுக்கும் பர்சனல் லைஃப்பை தோண்டி தேடி பிரித்து பேசுகிற மாதிரிலாம் இருக்குது.
I know A J, நீ வாய மூடு. இந்த மக்கள் எல்லாருமே என் கணவனை ஒரு பெரிய லெவலில் வச்சுருக்கிறாங்க. He is the visionary, he is the revolutionary, he is the Seth Rollins. அவரை பற்றி உனக்கு என்னத்த தெரியும்னு நீ வாயை விட்டு பேசிக்கிட்டு இருக்கிற. ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த ரெஸ்லிங் கிளியரில் என் கணவனை மாதிரி சிறந்தவர் யாருமே கிடையாது. அவர் ஒரு சிறந்த அப்பா, ஒரு சிறந்த மனிதன். ஆனால் உங்களை மாதிரி நாய் கூட கொஞ்சிறவங்கெல்லாம் கிடையாது. நீ உண்மையை சொல்ல, உண்மையிலேயே உன் ஹஸ்பண்ட் எதுக்கு கூட்டிகிட்டு வந்தான்? நான் கன்னத்தில் அரைஞ்சதுக்கு தானே. அரைந்தா மறு கன்னத்தில் அறைய வேண்டியது தானே. தெம்புள்ள என்னை பார்த்தா பயம். உன் கணவன் என்ன சொல்கிறான் என்னை பார்த்து தெரியுமா? நான் மேனா, நான் ஆணுக்கு சமமானவனா, எனக்கு பெருமையாக இருக்குது. நான் ஒரு ஆண் ட்ரெஸ்ஸுக்கு சமமாகணும். நான் உன்னை அடித்தோம்ல, நான் தான் ஒரு மேனுன்னு பார்க்குறல, என்னை திருப்பி அடிக்க வேண்டியது தானே. அவன் பொண்டாட்டியை போய் கூட்டிகிட்டு வர. Stupid idiot wife, stupid idiot husband, ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த இடத்துல எங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் பேசுகிறதுக்கே தகுதி இல்லாதவங்க. aj lee சொல்கிறாங்க, யா நீ சொல்கிறது சரிதான், என் கணவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்தது உண்மைதான். Because my ஹஸ்பண்டை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என் கணவனை நான் அந்த அளவுக்கு நேசிக்கிறேன். என் கணவனை நான் அந்த அளவுக்கு நேசித்தனால தான் அவர் அடி வாங்குறதை பார்க்காம திருப்பி வந்தேன். எனக்கு கோவம் உன் மேலே இல்லை, உன் கணவன் மேலே. உன் கணவன் கன்னத்தில் அறையணும், பலார் பலார் கொடுக்கணும்னு தோணுது. ஆனால் நீ பண்ண ஸ்டூப்பிட்டான விஷயத்த நான் பண்ணதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நீ உன் குணத்தை காட்டுற, நான் என் குணத்தை காட்டணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாதுல்ல அப்படின்னு பேசும்போது beckey லிஞ்ச் பார்த்தீங்கன்னா துள்ளுறாங்க. அப்படியே துள்ளிக்கிட்டு இருக்கும்போது seth Rollins பார்த்தீங்கன்னா அணைச்சிக்கிட்டு இரு நான் பேசுகிறேன்னு சொல்லி கேட்காரு. நான் பாரு, நான் வந்து உன் கணவனை பீட் பண்ணி வேர்ல்ட் சாம்பியன் ஆனேன். அதே மாதிரி நான் சாம்பியன் ஆகிறதுக்கு என் மனைவி காரணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உன் பொண்டாட்டி தான் காரணம், நீ உன் பொண்டாட்டியை வச்சு தானே பேக்லாஸில் வந்து உன் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண, அதாவது பாரிஸில் அப்படின்னு சொல்லும்போது seth Rollins சிரிச்சுக்கிட்டே, நான் பாரு என் மனைவியுடைய ஹெல்ப்பின் மூலியமாலாம் நான் வந்து வின் பண்ணலை, அவள் பார்ட் ஆஃப் the visionary, அவள் விஷனரி டீமில் ஒரு முக்கியமான ஆள், அவள் அந்த விஷனரியில் சேரணும் அப்படிங்கிறது நேரம், அவள் அதனால் வந்தா. அண்ட் இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை என் மனைவி இல்லாட்டாலும் உன் கணவனை பீட் பண்ணி வின் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதிக முறை நான் உன் கணவனை வீழ்த்திட்டேன், தோக்கடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் உன் கணவனை நான் வீழ்த்தி அசிங்கப்படுத்தணுமா? ஏன் அவன் மறுபடியும் இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு போகணுமா என்ன? பத்து வருஷம் இருக்கிற அட்ரஸ் தெரியாமல் போகணுமா என்ன அப்படின்னு கேட்கும்போது aj lee பொறுத்தாலும் பொறுத்தாங்க, இதுக்கப்புறம் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு seth Rollins கன்னாத்திலேயே பலார்னு ஒன்று வச்சுட்டாங்க. ஏண்டா டேய் பேச்சாடா பேசுகிற, உன் மனைவி என் புருஷனா கன்னத்திலேயே அடிக்கிறான், நான் இவ்வளோ நாளாக பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு seth Rollins கன்னத்திலேயே பலார்னு ஒரு அடை.
Seth Rollins ஆரம் வாங்கிட்டாரு. வாங்கினதுக்கப்புறமா ஏஜலியை பார்த்து சொல்லாரு, நீ பண்ண விஷயத்துக்கு கண்டிப்பாக வாழ்க்கை முழுக்க யோசிப்ப, நீ பண்ணதுக்கு நான் கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு காட்டுறாரு beckey லிஞ்சுக்கிட்ட. அவளை அடி, அவளை அடின்னு அவர் சொல்றாரு. அவள் தானே ஒன்று அடித்தா, நீ அடிக்க வேண்டியதானே, நான்லாம் எதுலேயும் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிட்டாரு. இப்போ சிஎம் பங்க் வசமாக வசமாக பார்த்தீங்கன்னா seth Rollins மாற்றினதுனால அவருக்கு ஜிடிஎஸ் போடலான்னு பார்த்தா இதை ஒரு பிளானாக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க beckey லிஞ்ச். இந்த பக்கம் seth Rollins வந்து சிஎம் பங்கோட சண்டை போடும்போது ஏஜேலியை அட்டாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு ஏஜேலியை பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாக் பண்ணிட்டு போயிட்டாங்க beckey லிஞ்ச். பட் ஆனால் ரசல் பிளாஸில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.